Vijay ஆட்சி வந்தால் நல்லா சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே அருமையாக இருக்கும்.
கூட்டம் எல்லாம் வேணாம், அவர் தனியாவே நின்று அவர் கெலிப்பார், கண்டிப்பாக கெலிப்பார். எல்லாரும் மனசில் அதுதான் இருக்குது. வயசானவங்க நாளைக்கு சாக போகிறாங்க, அவங்க வாயில கூட வருது.
விஜய்க்கு களமே இல்லையா, அப்புறம் களம் எப்படி வருவார் அவரு? ரசிகர் கூட்டம், அதாவது ஸ்கூல் பையன் ஓட்டு போட்டால் அவர் ஜெயிக்கலாம்.
இப்போ வந்து இவர் கலைஞர் ஆட்சி வந்து ரொம்ப அநியாயம் பண்ணுறானுங்க. ரொம்ப போலீஸ்காரனுங்க மாதிரி இல்லாமல் ரொம்ப அநியாயம் பண்ணுறானுங்க. ரவுடி பசங்க ரெண்டு திருடு போதுங்க, எல்லாமே தலைகீழாக மாறி போச்சு இந்த கட்சி. அவர் வருவா.
நீ நான் 400 கோடி ரூபா சம்பளம் வாங்குற, ஊர் ஊரா போவ, ஒரு கூட்டத்தை கூட்டுவ, அந்த கூட்டம் பூரா அந்த கூட்டத்தில் உள்ள வன்முறையெல்லாம் பண்ணுவாங்க. அதை கவர்மெண்ட் ஏற்றுக்கிறோமா? கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கல, கவர்மெண்ட் தீவிரமா ஆக்ஷன் எடுக்கணும்.
விஜயகாந்த் வரேன்னு சொன்னார், அவரை ஒரு காமெடியாக பண்ணாங்க. ஆனால் அவர் இறந்த பிறகு தான் அவரோட இப்படிலாம் செஞ்சிருக்காருன்ட்டு அந்த ஒரு சான்ஸை விஜய்க்கு கொடுப்போமே, அவர் என்ன பண்ணுறாரு பார்ப்போமே.
அவரோட பேரு. ம். ம். 2026 விஜய் வந்தா எப்படி இருக்கும்?
விஜய் ஆட்சி வந்தால் நல்லா சூப்பராக இருக்குங்க.
ஆ.
உண்மையிலே அருமையாக இருக்கும்.
ம்.
ஏன்னா நான் வந்து இப்போ ஏடிஎம்கே தான் ஓட்டு போட்டேன், அதுக்கப்புறம் dmkவும் போட்டேன், எதுவுமே சரிப்பட்டு வரல, எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
இந்த வாட்டி நாங்கள் மாற்றி வேறு ஆட்சி வரணும்னு எதிர்பார்க்குறோம்.
ம்.
விஜய் வந்தால் ஏதோ செய்வார் கண்டிப்பாக.
ம்.
ஆனால் ரொம்ப டஃப்பாக இருக்கும்.
2026 விஜய் ஜெயிப்பாரா மாட்டாரா?
கண்டிப்பாக ஜெயிப்பார்,
எந்த கான்ஃபிடென்ட்ல சொல்றீங்க ஜெயிப்பாருன்ட்டு?
கண்டிப்பாக ஜெயிப்பார். அவர் எல்லாருக்கும் நல்லது தான் சேர்ந்துக்கிறாரு. அவர் இந்த கட்சியில் வர முன்ன அவர் அதுக்கு முன்ன நல்லது தான் சேர்ந்துக்கிறாரு எல்லாருக்குமே.
ஓகே. ஆமா.
அவர் கண்டிப்பாக வருவார். கூட்டம் எல்லாம் வேணாம், அவர் தனியாவே நின்று அவர் கெலிப்பார், கண்டிப்பாக கெலிப்பார்.
ம். ஓகே.
எல்லாரும் மனசில் அதுதான் இருக்குது.
ம்.
வயசானவங்க நாளைக்கு சாக போகிறாங்க, அவங்க வாயில கூட வருது. ஒரு சான்ஸ் குத்து பார்க்கலாம், இந்த தடவை அவருக்கு வரட்டும், கெலிப்பார் செய்வாருன்னு தான்.
ம்.
எவ்வளோ பேர் கெலிச்சாங்க, என்னென்னவோ ஆச்சு. ஆனால் விஜய் வந்தாருன்னா நல்லது தான் செய்வார், நாட்டுக்கு நல்லது செய்வார் கண்டிப்பாக.
ம்.
முன்ன பொம்பளை பசங்களுக்கு நல்லா பாதுகாப்பாக இருப்பார் அவர். அவரெல்லாம் குறைய சொல்ல முடியாது.
ரொம்ப மோசமாக இருக்கும், டஃப்பாக இருக்கும். அது எப்படின்னா ஓட்டு கண்டிப்பாக பிரியும். ஏன்னா இங்கே இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 2026ல் விஜய் வரணும்னு சொல்லி ரொம்ப துடிக்கிறாங்க.
ஓகே. ம். ம்.
புது ஆட்சி மாற்றம் வந்து இருக்கிறது நல்லது தான். ஏன்னா எப்பயுமே நம்ம ஏடிஎம்கே dmk பார்த்துருக்கோம், நல்ல கட்சி தான் அது.
ம்.
இருந்தாலும் மக்களுக்கு ஏதோ புதுசாக வரணும், வேறு எதனா புது ஒரு நம்ம இன்னும் எதனா எதிர்பார்க்குறாங்க மக்கள், நல்லது நடக்கும் இன்னும் அதுன்னு. அதனால் வர்றது நல்லது தான், தப்பு இல்லை. வணக்கம்.
கண்டிப்பாக வர சான்ஸ் இல்லை.
ஆ.
ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் நினைக்கிறாரு நம்ம வந்துடலாம், காசு இருக்கு, ஒரு காலம் வர முடியாது.
ம்.
ஏன்னா dmk ஆட்சி இப்போ அவங்க நடந்துட்டு இருக்கு. அப்படி போய் யாருக்கு தான் செய்யாமல் இருக்காங்க?
ம்.
பெண்கள் முதல் ரோட்டில் தனியா போக முடியாது. இப்ப தனியா போகலாம், அந்த அளவுக்கு அவர் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காரு.
ம். ஓகே. இப்போ வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து இந்த ஆட்சி திமுக ஆட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, எங்க ஆட்சி வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்னு சொல்றாரு விஜய் அவர்கள் சொல்றாங்க.
அப்படின்னு யார் சொல்றா? விஜயெல்லாம் ஏங்க, அவரெல்லாம் குழந்தையா? விஜயெல்லாம் ஒரு குழந்தை. அரசியல் பத்தி அவருக்கு தெரியவே தெரியாது.
ஓகே.
அவர் குழந்தை, அவ்வளவுதான்.
ம்.
தற்சால்
ஓகே. இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா வந்து ரசிகர்களை வச்சு இவர் வந்து வாக்குகள் வந்து சேர்க்கிறாரு அப்படின்றாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா எனக்கு மக்கள் தான் வந்து வாக்கா இதுவாகுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ரசிகர்கள் தான் வச்சுட்டு ஆட்டம் போடுறாரு. அந்த காசு செலவழிக்கணும்.
ஓகே.
படத்துக்கு ஒரு நடிச்சாரா?
ம். ஆமா.
நடிச்சுட்டு அந்த பணம் செலவழிக்கணும்ல, பின்னாலதான் தெரியும்.
ம்.
அரசியல் பத்தி அவருக்கு தெரியுமா?
ஓகே. ம்.
சுக்கு ஒரு சுக்கு கூட தெரியாது.
ஓகே.
சரியா?
ஓகே.
அரசியல் பத்தி அவருக்கு சுக்கு கூட தெரியாது. அவர் எங்க வந்துட போறாரு?
ம். ம். அப்போ கிளம்பு 2026 விஜய் வரமாட்டாரு.
கண்டிப்பா வர மாட்டார். Chance, no chance.
Okay.
விஜய்க்கு களமே இல்லையா? அப்புறம் களம் எப்படி வருவார் அவரு? அது சொல்லுங்க, களம் எங்க இருக்குது? அவர் களத்துல என்ன பண்ணியிருக்காரு இது வரைக்கும் வாழ்க்கையில?
ம். ஓகே.
மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காரு?
ம்.
ரசிகர் கூட்டம், அதாவது ஸ்கூல் பையன் ஓட்டு போட்டால் அவர் ஜெயிக்கலாம்.
ம்.
ஸ்கூல்ல படிக்கிறாங்களா பசங்க பத்தாவதுக்குள்ள, அவங்க ஓட்டு போட்டால் ஜெயிக்கலாம்.
ஆமா. ம்.
அதான் களம் அவருக்கு. அவர் முதல் அவர் தனியாக நின்று அவர் நிரூபிக்கட்டும் அவருடைய இதை.
ஓகே. இப்போ வந்து விஜய் வந்து இப்போ நீங்க வந்து களம் வந்து அவருக்கு இல்லைன்னு சொல்றீங்க.
களம் கிடையாது.
ஓகே.
அதாவதுங்க, இது வந்து எப்படின்னா, இதோடைய பிரச்சனை என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் வச்சிருந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸுக்கும் இவங்களுக்கும் ஒரு பிரச்சனை.
ம்.
அதில் ஆதவ் அர்ஜுனா உள்ள பூந்துருக்கான்.
ஓகே. ம்.
இவங்க 3 பேருக்கு இந்த பிரச்சனையில தான் இவன் கட்சி ஆரம்பிச்சு சேர்த்த பணத்தை, கருப்பு பணத்தை காப்பாற்ற கட்சி ஆரம்பிச்சிருக்கானே தவிர மக்களுக்காக செய்ய கட்சி ஆரம்பிக்கல.
ம்.
இவன் கட்சி ஆரம்பிக்க, உண்மையான இவன் கட்சி ஆரம்பிக்கணும்னா கேரளா போகணும். இவன் கேரளாக்காரன், தமிழ்நாட்டுக்காரன் கிடையாது.
ம். ஓகே.
இவன் தமிழ்நாட்டில் இவனுக்கு ஸ்தலமே கிடையாது.
ம். ம்.
கேரளாவில் இவனுக்கு களமே.
ஓகே. இப்போ பெண்கள் பாதுகாப்புன்னு சொன்னோடனே வந்து கோவன் ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து விஜய் வந்து அவருடைய மனைவியே வந்து அவரால் அடக்க முடியல, இவர் வந்து பெண்கள் எப்படி வந்து பாதுகாப்பாரு அப்படின்னு சொல்றாங்க.
அது வந்து அவங்க குடும்ப சண்டை பிரச்சனை, இதில் ஈர்க்கக்கூடாது.
ம்.
என்ன அது அவங்க பிரச்சனை. அது இவர் கட்சியில் வந்துக்கிறான்னு இதை கோத்து விட்றாங்க அவங்க.
ம்.
இது வந்து அவங்க புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, எல்லாரும் வீட்டில் நடக்கிறது தான். இது எடுத்துன்னு வந்து இதில் அடக்க முடியல, அது எப்படி அடக்கமாக ஒரு இதுக்கு வருவாங்க. மீதி பேர்லாம் அடக்கி வச்சுக்கிறாங்களா? கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் பொண்டாட்டிலாம் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் அடிக்க வச்சுக்கிறாங்க. அவங்கவுங்க போச்சு உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். அதால் இவர் போகிற மேலே அவர் சொல்லிக்கிறாரு, இவர் கட்சிக்கு வரக்கூடாது போகக்கூடாதுன்னு. ஆனால் கண்டிப்பாக அவர் வருவார். அவர் இந்த கட்சியில் வராமனே அவர் எவ்வளோ பேருக்கு பசங்களுக்கு, அறியாத பசங்களுக்கு, காலேஜ் பசங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது தான் அவர் சேர்ந்துக்கிறாரு. அவர் இப்போ வயசானவங்க நாளைக்கு சாப்பிட்றாங்க, அவங்க பஸ்ஸில் சொல்லின்னு வராங்க, விஜய்க்கு ஒரு சான்ஸ் குத்து பார்க்கலாம், கண்டிப்பாக அவர் நல்லது செய்வாருன்னு.
இப்போ வந்து விஜய் வந்து ரீசெண்டாக வந்து மதுரைக்கு போயிருந்தாரு.
ம் ம் ம்
மதுரை ஏர்போர்ட் போகும்போது வந்து அங்கே வந்து மக்களோட கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்
அங்கே வந்து நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து டேமேஜ் ஆச்சு.
ம் ம்.
இதுக்கு வந்து பொறுப்பு வந்து யார் எடுத்துப்பா? அரசாங்கம் எடுத்துக்கணுமா இல்லை விஜய் எடுத்துக்கணுமா? ஆனால் இப்போ அரசாங்கம் வந்து யாரை சொல்றாங்கன்னா விஜய் தான் இதுக்கெல்லாம் பொறுப்பு எடுத்துக்கணும்னு சொல்றாங்க.
இப்போ
அதுக்கு உங்க கருத்து என்ன?
tvk வந்து இப்போதான் நம்ம புது கட்சி, அதாவது விஜய் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு.
ஓகே. ம்.
அதனால இது வந்து அரசாங்கத்தை பொறுப்பு ஏற்றுக்காது. இது வந்து எப்படி சொல்றதுன்னா, நம்ம இந்த கட்சிக்காக யங்ஸ்டர்ஸ் சேர்றாங்க இல்லையா, அவங்க தான் பொறுப்பாக இருக்கணும் இதுக்கு. ஏன்னா அவங்க வந்து மற்ற பொதுமக்களை வந்து பாதிப்பு இல்லாமல் இவங்களே கரெக்டாக ஒரு எப்படி சொல்லலாம் கண்ட்ரோலாக இருக்கணும். இவங்க ரொம்ப இதுவாக இருக்கிறாங்க, கொஞ்சம் இவங்கள அது அட்ஜஸ்ட் பண்ணி இவங்க கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணினாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து விஜய் பேர் வந்து ரொம்ப கெட்டு போகும்.
ஆனா வந்து
நான் வந்து விஜய் வேணாம்லாம் சொல்ல, விஜய் இருக்கு நல்லது தான். விஜய் அண்ணா வந்தால் ஜெயிக்கிறதுக்கு ஒரு கன்ஃபார்ம் இருக்குது. 2026 ஒரு போட்டி இருக்குது. ஆனால் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப துடுப்பாக இல்லாமல் கொஞ்சம் சாதுவாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
2026ல விஜய் வருவாரா?
வரமாட்டார் நைனா.
எவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க வரமாட்டாருன்ட்டு?
ஆஹா, அதெல்லாம் வர முடியாது. அவங்க வந்து கலங்காலமாக இருக்கிறாங்க. அவங்க தான் வருவாங்களா கண்டி. இதெல்லாம் வராது, துட்டு தான் வீணாக செலவு பண்ணுவார் அவர்.
ஓகே.
பாவம், அவருக்கு என்ன தெரியும்? அதெல்லாம் தெரியாது நைனா.
இல்ல ஒரு மாற்றம் கொடுக்கலாம்ல.
ஏதோ
இவ்வளோ இத்தனை வருஷம் அவங்க தான் ஆண்டுட்டு இருக்காங்க.
கொடுத்தா பரவாயில்லையா, அப்படி இருக்கட்டும், வரட்டும். நான் வானான்னு சொல்லலை, வரட்டும். நான் வர முடியாது. அதெல்லாம் அவங்க தான் வருவாங்க.
சரி, ஓகே.
இவ்வளோ வரமாட்டார் நைனா. சும்மா தான் சொல்லுவாங்க இதெல்லாம்.
இப்போ வந்து விஜய் வந்து ரசிகர்கள் கூட்டத்தை வச்சு ஓட்டா மாத்தலான்ட்டு வந்து ஒரு பிளான்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்கட்சியில இருந்தா பேசிட்டு இருக்காங்க.
ரசிகரோட ஓட்டுன்னு இல்லை. இப்போ என் குடும்பத்தில் இப்போ நான் 5 பேர் இருக்கிறேன்னா நான் ஒருத்தன் விஜய் ஓட்டு போகிறேன்றதுக்காக இப்போ எங்கள் அப்பா அம்மா விஜய் ஓட்டு போடணும்னா அவங்க கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. அது வந்து நம்ம நான் ஒருத்தன் மட்டும் தான் சொல்ல முடியாது. இப்போ ஏன் இது இப்போ இத்தனை வருஷமாக நான் வந்து ஏடிஎம்கே dmk மட்டும் தான் போட்டேன். நான் 2 வாட்டி dmk ஏடிஎம்கேக்கு போட்டேன், இந்த வருஷம் dmk போட்டேன், ஸ்டாலின் ஐயா வரணும்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி நான் விஜய் தான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இப்போ நான் விஜய் போடும்போது எங்கள் அம்மா அப்பாவும் அதான் எதிர்பார்ப்பாங்க, விஜய் வரட்டும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அது வந்து விஜய் ரசிகர் மட்டும்தான் இல்லை, பொதுமக்கள் இன்னைக்கு பெரியவங்க வந்து சின்னவங்க வந்து எல்லாமே விஜய் வரணும். ஒரு சிலர் வந்து நடிகரே வரக்கூடாதுன்றாங்க. ஒரு சிலர் ஓகே சினிமா இவ்வளோ இன்னும் வளர வேண்டிய இதில் வந்து பாதியிலே விட்டுட்டு ஒருத்தர் வரணும் போது நம்மளுக்காக செய்யணுன்னும் போது அது நல்ல விஷயம் தானே. அதனால் வரட்டும், அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம், என்ன செய்கிறான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அவர் சரியில்லைன்னும் போது வேற ஒரு ஆட்சி நம்ம உருவாக்குவோம், அவ்வளோதான்.
நான் அஜித் ரசிகர், நாங்கள் ஆதரவு கொடுப்போம்.
ஓகே.
எங்களை மாதிரி பல பேர் ஆதரவு கொடுப்போம், வரணும்.
இப்போ நீங்க அஜித் ரசிகர்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. இப்போ வந்து விஜய் சைடில் வந்து அவர் ரசிகர்கள் வந்து ஓட்டா மாறும்னு சொல்றாங்க. அப்போ அஜித் சைடு இருக்க ரசிகர்கள் ஓட்டை வந்து நாங்க வாங்கணும்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து பத்மபூஷன் விருது வந்து அதுக்காக தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது நம்மளுக்கு தெரியாது. எங்களுக்குன்னு தனியாக அஜித் ரசிகர் நாங்கள், விஜய்க்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்குது. அவர் 2 பேர் நண்பர் தான், அவருக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம்.
இப்போ வந்து விஜய் வந்து இப்போ மாநாடு வந்து பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
கூட்டம் வந்து நிறைய வந்திருக்கு. ஆனால் வந்து மற்ற எந்த கட்சிக்குமே வந்து அவ்வளோ கூட்டம் வரல.
இன்னும் வரும், இதெல்லாம் ட்ரைலரு.
இன்னும் வரும்ன்றீங்க. ஓகே.
எலெக்ஷன் கிட்ட வரட்டும், தமிழ்நாடு பின்னாடி நிற்கும்.
தமிழ்நாடே பின்னாடி இருக்குன்றீங்க கான்ஃபிடென்ட்டா?
ஆமாம், உண்மை உண்மை அதாங்க. வயசு பசங்க, வயசு பொண்ணுங்க ஓட்டு, ஃபேமிலி ஓட்டு எல்லாமே போடுவாங்க. ஏன்னா எல்லாமே இப்போ கஷ்டத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
மாற்றி ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்ப்போமே. இப்போ விஜயகாந்த் வரேன்னு சொன்னார், அவரை ஒரு காமெடியாக பண்ணாங்க. ஆனால் அவர் இறந்த பிறகு தான் அவரோட இப்படிலாம் செஞ்சிருக்காருன்ட்டு அந்த ஒரு சான்ஸை விஜய்க்கு கொடுப்போமே, அவர் என்ன பண்ணுறாரு பார்ப்போமே.
அவரு பேரு. ம் ம்
நீ நான் 400 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற, ஊர் ஊரா போவ, ஒரு கூட்டத்தை கூட்டுவ, அந்த கூட்டம் பூரா அந்த கூட்டத்தில் உள்ள வன்முறையெல்லாம் பண்ணுவாங்க. அதை கவர்மெண்ட் ஏத்துக்கிறோமா?
ம்
கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கல. கவர்மெண்ட் தீவிரமா ஆக்ஷன் எடுக்கணும். ஜெயலலிதா மாதிரி ஒரு பெண்மணி இருந்தா கைட்டான ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க.
ம்
தெரியுதுங்களா? இவங்க ஆக்ஷன் எடுக்கல, ஸ்டாலின் பயப்படுறாரு. ஆக்ஷன் எடுக்கணும், எடுத்தா தான் அடுத்தவன் பயப்படுவான். தமிழ்நாட்டில் எந்த நடிகர் ஜெயிச்சிருக்கா? எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கு பிற்பாடு. ஜெயலலிதாவே வந்து எம்ஜிஆர் வச்சு தான் வந்துச்சே தவிர எம்ஜிஆர் ஜெயலலிதா வச்சு வரல. எம்ஜிஆர் தவிர வேற யாருக்குமே களம் கிடையாது இங்க.
ஓகே.
அது தெரிஞ்சுக்கணும். நடிகர் வந்து நாடால வந்து வரலாம், கூட்டம் கூடும், ஓட்டு வராது, ஓட்டா மாற சான்ஸே கிடையாது.
இப்போ எங்கள் வீட்டாண்ட எதுவுமே செய்ய மாட்டாங்க. இப்போ வந்து ரோடு போடுறாங்க, தண்ணி இது பண்ணுறாங்க, காவா இது பண்ணுறாங்க. அப்போ விஜய்க்கு பயந்து இருந்தாலும் அவங்க செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே செய்யலாம்ல, அது செய்யவே இல்லை அவங்க. இப்போ எங்கே அவர் வந்துட போகிறான்ட்டு பயந்துக்குன்னு அவங்க செய்கிறாங்க. ஆமாம், அவர் எங்கே வந்துட போறோன்னா அவங்க பயந்து தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு பயம் தட்டி போச்சு. எல்லாரும் வாயிலாக தான் வருது. இந்த தடவை அவர் வரமாட்டார், விஜய் அவர் தான் வருவாருன்னு. கண்டிப்பாக அவர் வருவார். கூட்டாளி கீட்டெல்லாம் வேணாம், அவர் தனக்கு இதுவாக நின்று அவர் கழிப்பார். அவருக்கு பொம்பளை ஓட்டே நிறைய உய்யும். இந்த ஜென்ஸ் இல்லாமல் இப்போ லேடிஸுங்களே நிறைய பேருக்கு உய்யும் அவருக்கு. நம்ம குழந்தை கூட அவருக்கு தான் நான் ஓட்டு போடவேன்னுதுங்க. அப்புறம் என்ன சொல்ல முடியும்? ஒன்றுமே சொல்ல முடியாது. நான் கூட அவருக்கு தான் ஓட்டு போடுவேன். நான் ரசிகர் தான் இருந்தாலும் சொல்ல. இப்போ வந்து இவர் கலைஞர் ஆட்சி வந்து ரொம்ப அநியாயம் பண்ணுறானுங்க. ரொம்ப போலீஸ்காரனுங்க மாதிரி இல்லாமல் ரொம்ப அநியாயம் பண்ணுறானுங்க. ரவுடி பசங்க ரெண்டு திருடு போகுதுங்க, எல்லாமே தலைகீழாக மாறி போச்சு இந்த கட்சி. அவர் வருவோம் இப்போ அதுக்கு முன்ன இருந்தாங்க அவ்வளோ இல்லை. இப்போ இவர் வருவோம், இந்த ஆட்சி வருவோம், ரொம்ப அதிகமாக செய்கிறாங்க. விஜய்க்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும். யாராக இருந்தாலும் விஜய்க்கு ஓட்டு போடணும் எங்கள் தலைவர். சரி.
இப்போ விஜய் வந்து தனித்து இருந்தா ஜெயிப்பாரா, இல்ல கூட்டணியோட வச்சா ஜெயிப்பாரா?
ஜி அப்படி பார்த்தா சீமானண்ணா கூட தான் சொல்லிட்டே இருக்காரு. இன்ன வரைக்கும் அவர் ஜெயிக்கிறாரா?
ஓகே. ம்.
அவருக்கும் ஒரு வாய்ப்பு தரணும்னு ஆசை.
ம்.
ஆனால் இந்த வாட்டி கூட எப்படி சொல், தனித்து நிற்கிறாருன்றது நான் ஓட்டு பிரியங்க. ஆனால் கூட்டணி இருப்பது, கூட்டணி இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது.
ம்.
கூட்டணி இருந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஓகே. இப்போ வந்து ஒரு சில தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா வந்து அந்த சினிமாக்காரங்களுக்குலாம் எதுக்கு அரசியல், சினிமாவில் உள்ளவங்க அரசியல ஜெயிச்சதே கிடையாது, ஒரு சில பேர் தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றாங்க.
அதெல்லாம் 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 சும்மா.
உங்களோட கருத்து என்ன?
அதெல்லாம் அதாவது ரஜினி வந்தாருன்றாங்க, அவர்லாம் மக்களுக்கு எதுவும் செய்யலை.
ஆமா. ஆமா.
சும்மா தமிழ்நாடு என் உயிர் நாடுன்னாரு. கமல் வந்தார், அவரும் எதுவும் செய்யலை. செஞ்சது யாராவது பார்த்துருக்கீங்களா? இல்லை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா. ஆஹா, இல்ல.
இல்லை. இவர் செய்யணும்னு வந்திருக்காரு, பார்ப்போம், ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே.
ஒரு மாற்றம்
அந்த ஒரு மாற்றங்கள் வரட்டுமே. 5 வருஷத்தில் அவர் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறாரோ அதை பார்ப்போம். அதுக்கப்புறம் யார் வராங்களோ அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம்.
ம்.
ஓட்டப்பந்தயம் ஓடுறோம், நீனா நானா, நீனே தெளிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி?
ஆமா. ஆ.
நான் கொஞ்சம் முயற்சி பண்ணி ஓடி தெளிக்கணும், நான் சேவை செய்யணும் ஆசைப்பட்டு அவர் இறங்குறாரு, ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம்.
ம். இப்போ வந்து இப்போ நீங்க சொன்னீங்களே ஸ்டாலின் வந்து பயப்படுறாருன்ட்டு, அப்படிதான் வந்து ஒரு சில தரப்பு என்ன சொல்றாங்க, திமுகவே வந்து விஜயை பார்த்து பயப்படுறாங்கன்னு சொல்றாங்க.
ஏங்க விஜயை பார்த்து இதில் பயப்பட வேண்டிய விஷயம் அவசியம் இருக்கு என்ன?
ம்.
20 15 வருஷம் எம்ஜிஆருக்கு பயப்படல, ஜெயலலிதாவுக்கு பயப்படல. இவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இவர் யார்? இவர் பேய் பிசாசா? இவர் மனிதன் தானே. இவரை பார்த்து பயப்பட வேண்டிய என்ன அவசியம் என்ன? இந்த காலகட்டத்தில் என்ன அவசியம் இருக்கு? இவன் மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கான் சொல்ல சொல்லுங்க. ஒரு கை நீட்டி தான் செஞ்சிருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க.
ஏன்னா இவர் வந்து
இதுல மூணே பேர் தான் அந்த கட்சியில. ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்தன், இவங்க மூணு பேர் ஒரு ஷோ. அவன் கூட உள்ள பான்சர் பூரா பாத்தீங்களா கேரளாக்காரன், தமிழ்நாட்டுக்காரன் கிடையாது.
ம் ம் ஆமா.
நீ கேரளாவில் வந்து ஆளை இறக்கிட்டு வந்து தமிழ்நாட்டை விட்டு அடிக்க விடுறிய, நீ எப்படியாப்பட்ட மடையனா இருப்ப? அவன் கேரளா தமிழ்நாட்டுக்காரன் பூரா கேனையன்.
ம். சரி. அதுக்கப்புறம் இப்போ வந்து விஜய் வந்து கூட்டம் கூட்டி இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து மதுரையில வந்து அவர் போயிட்டு இருக்கும், அவர் போன இடத்துல வந்து அவ்வளோ மக்கள் கூட்டம் வந்து கவர்மெண்டோட ப்ராப்பர்ட்டிலாம் வந்து நிறைய டேமேஜ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து பொறுப்பு வந்து விஜய் ஏத்துக்கணுமா இல்ல அரசாங்கம் ஏத்துக்கணுமா?
விஜய்க்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க. அவர் வந்து அவர் ஷூட்டிங்கு போனார்.
ம்.
பப்ளிக் வருதுன்னா அது நீங்கள் பப்ளிக் அதுக்கு தகுந்த மாதிரி பந்தோபஸ்து போட்டிருக்கணும். அதுக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது.
ம்.
இதே நீங்கள் அரசியலில் இறங்குறப்ப இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா அதுக்கு பொறுப்பு அவர் தான்.
ம்.
இதுக்கு அது பொறுப்பாக முடியாது.
ஓகே.
ஏன்னா இவங்க சொல்லுவாங்க, நீங்கள் வந்தீங்க அதை இடிச்சாங்க இதை இடிச்சிட்டாங்க, அதுக்கும் அதுக்கும் அவர் சம்மந்தமே கிடையாது. அவர் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டாரு, நீங்கள் கொஞ்சம் எல்லாம் உஷாராக இருங்க, என் பின்னாடி வராதிங்க, நான் என் வேலையை பார்க்குறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அது எதுக்கு வேஸ்ட்டாக பின்னாடி வரீங்க, அரசியலில் அப்புறம் சந்திப்போம் எல்லாம் ஒன்றா, வேறு எதுவும்
ம். ஆமா. ம். ம். ஓகே. இப்போ வந்து விஜய் வந்து கூட்டணி வச்சா ஜெயிப்பாரா, கூட்டணி இல்லாம ஜெயிப்பாரா?
சுயேட்சையாக நிற்கணுங்க.
சுயேட்சையா. ஓகே.
வருவார். ஆனால் எல்லாம் சொல்லுவாங்க, இவருக்கு என்ன ரசிகர் வருவாங்க, கை தட்டுவாங்க, போயிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்குது, தனி கூட்டம் இருக்குது. பாருங்க, சந்திப்பீங்க.
2026ல ஒரு மாற்றம் இருக்கும்.
2026இல் கிங்கு மாதிரி வருவார்.
ம்.
அப்புறம் எல்லாம் போய் இவங்கள்ட்ட போய் கூட்டணி நான் வரேன் நான் வரேன்னு கெஞ்சுவாங்க.
அப்ப பாத்துக்கலான்றீங்க.
அப்போ பார்த்துக்கலான்னுவாங்க.
சரி.
எவன் வந்தாலும் தீவிரவாதத்தையும் கற்பழிப்பும் நடக்க முடியாது. அவனே திருந்தினாதான், எவனே திருந்தினாதான், கற்பழிக்கிறவனே திருந்தினாதான். என்ன வேணாலும் கற்பழிப்பு பண்ணுவான், சொந்தக்காரன் பண்ணுவான், சித்தப்பன் பண்ணுவான், பெரியப்பன் பண்ணுவான், மாமா பண்ணுவான், கூட உள்ள பண்ணுவான். வெளியே சொன்னா வெக்கமா இருக்குன்னு அதை மறப்பாங்க. இப்படிதான் கற்பழிப்பு நடந்துகிட்டு இருக்கே தவிர, கற்பழிப்பு வந்து கவர்மெண்ட் தூண்டி கொடுத்தா போய் கற்பழிங்க போங்கண்டு.
இல்ல.
அப்ப கற்பழிப்புக்கு கவர்மெண்ட் மேல குற்றம் சொல்லி என்ன பிரயோஜனம்?